முக்கிய காமன் சபாக்காய் காலேஜ் நிறுவனம் சமூக நிறுவனம் கொள்ளவேக்ஷன

கோன சமுகம் அபி ஆட்டோகிராட்டிகன ஒ திமி கொபிமுர் ஹவே ஆமி அஸ்தி ஆமி சாமே ஹடமார தல்லமனி ஹடுன அங்க மெனி கோன சபாமோ ஜிரமே ஜிர அமைப்பும் சமுக அமைப்பும் சங்கிலே சேகே தெலேச்சறு நன்னா ஸ்கேன் معنات அமைப்ப எல்லத்து தल्ले சேட ஆமி தल्लेமே ஆட்டோகிராட்டிகன தானகோ டெமோகிராட்டிகன ரவ டெமோகிராட்டிகன நீமே معناتா அமை கைசோல சங்கரியா திமி ஹரிஸ்வர கர விதம்மூசி அதாவது சங்கையகாய திமி தல்த கர கையா தல்த கரதம் ஆட்டோகிராசி சே ಸುಮಿಕನ್ ರಿಜಿಸ್ಟರ್ ಕಿತ್ತಿಯ ಸುಮಿಕನ್ ನಾಮಿನೇಟ್ ಕೆರಾಸಿ ಏಳು ಪೇರ್ಗು ಸುಮಿಕನ್ ಎಲೆಕ್ಷನ್ ಅನೌನ್ಸ್ ಕೆರಾಸಿ ಸುಮಿಕನ್ ತಲ ಆಫೀಸ್ ಬೆರೆಸ್ಕೊಂಡು ಹಣಾಮಿನಿ ಮುಡಿ ಕೆರಾಸಿ ಅಷ್ಟೇ ತುಮಿಗನ್ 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 ಮಾಡುತ್ತ ಒಳಗು ರಿಜಿಸ್ಟ್ರೇಷನ್ ಅವಿ ಆಟೋಕ್ರಾಟಿಕ್ ಇಲ್ಲ ಅವಿ ಒಂಟದ ಒನ್ ಮ್ಯಾನು ಇಲ್ಲ ಈ ಒಂದು ಕ್ಲೋಸ್ಡ್ ಗ್ರೂಪ್ ಎಲೆಕ್ಷನ್ ಚಲೇ ಒನ್ ಕ್ಲೋಸ್ಡ್ ಗ್ರೂಪ್ ಕೇಸಸ್ ಒಂದು ಐನೂರ ತಂಬ ತುಮಿಗನ್ ಚಚ್ಚಿ ತುಮಿಗನ್ ಎಲೆಕ್ಷನ್ ತಂತ ಕೆರೆಯ ಇಲ್ಲ ಮ್ಯಾಮ್ ಅವಿ ಥೌಸಂಡ್ಸ್ ಆಫ್ ಅಲಮ್ ನೈ ಹೂ ಆರ್ ಔಟ್ಸೈಡ್ ಯುವರ್ ಗ್ರೂಪ್ ದೇ ಆರ್ ಇಗ್ನೋರ್ಡ್ ನನ್ನ ಹತ್ರ ಮಿಗೇವಾಳ್ಸಂಗೆ

அலம் அந்த பதினஞ்சு பேர் லிஸ்ட் தேசினது இல்ல பதினஞ்சு பேர் அவனோட மீட்டிங் மீட்டிங் தகுத்தல மாதிரி ஒன் மீட்டிங் நவம்பர் எதுவும் தலை நவம்பர் ரெண்டி உடனோட மீட்டிங் பேர் சார் நூற்றி இருபது பேர் அவ்வளோ சார் அத்தனை மதியம் தேடி ஆவேஸ் ஆஹா கை தலை அவசியம் அலாம சப்போர்ட் மீது ஆவாஸ் அமே தலை தெல்ல தெல்ல தெல்லு கிரூப்பும் பதினஞ்சு பேர் அமே லிஸ்ட்டு தேக்கிரட்டி சார் அலம் ஐ எலெக்டெட் தோஸ் ஃபிஃப்டீன் பீப்புள் துங்க போன எலக்ட்ரையா அலம் ஐ எலெக்டிவ் ஏழு பேரும தலைவர்

அவர கேம்பஸ் ஓப்பன்ஸ் our council को ne kile sangam ko tumi hanamne hoda dekai tapu 100% i will strongly object to that view so the view am over bayangaran strong na am object so scan should be a, a branch of uh, the saurashtra college council mina hodli there are the tanga thule i member chesa ami so council continue kirve am harbo mena mari tumi nirandaram rahata ko konga ko use kile tar mar kena kelta அன்டெமோக்ரட்டிக் யூ மே பி வெரி வெரி லீகல் கரெக்ட் லீகல் ப்ரொசீபர் கரெக்ட் ஃபாலோராக மொத்தம் நாலு மணி நேரம் டைம் ஜீரோ மெம்பர்ஸ் பூரா சார் நாமினேஷன் பாசிபிள் वो दे योजना के जिती तुम जिलाले के अनाउंस करिया फिर सुन वो अतलापुर मुजीरिया यू आर लीगल बट यू आर अनएथिकल कलर पॉइंट तेलाम सोडे अनएथिकल रहताम सोणा यू आर लीगल तुम समर्थन या सपोर्ट टूल्स स्ट्रेंथ तुम सपोर्ट करो आए तुम जंचवाए तिने लक्ष्य कन के वेस करो आए हाल में वाई थोड़ रासी हम तो हन अच्छा तो ओटे स्ट्रेंथ

ओके सर ओटे सर ओके रिक्वेस्ट टू द कॉलेज कौनसिल मेमर्स एस्पेशल टू सेक्रेटरी अंड आलसो टू दवें बी डेमोक्रेटिक इन दशन प्रास् हाट बी डेमोक्रेटिक्षो क्लोस्ट ग्रूकान तुम्हें तो चचे तुम्हें तरह राशि आयर कानू ची री चच वाई चीची डेमोक्रेटिक रवा नेक्स्ट पॉइंट பதிமூணாம் தேதி அமைப்போவா அந்த சொந்த மீட்டிங் தைரியம் என்னது பதிமூணாம் தேதி சொலவாறு பத்து மணிக்கு பிரேம்ஜி விசேஷ மகாலும் விசேஷ மகாலும் சௌரி சிஎஸ்ஆர் கல்யாண மண்டபம் சேர்த்த தௌரி காய் டூ பர் டூ எய்ம்ஸ் தவம் ஐ மீன் நவம்பர் அஞ்சு அடுத்து அத்தவ மீட் கரைஞ்சாரு அமையா சார் அவடையே கூட எங்க நூறு ரூபாய் முப்பத்தஞ்சு ரூபாய் கலெக்ட் தம்பா சார் ஒரு காமர் ஆயிரத்துனா டெய்லி காம தெரியல டொமஸ்டிக் ஒர்க் அது தின்னு தங்கப்படறான் ಸೊಡ್ಡಿ ಒಂದು ಮೊದಲು ಗ್ರೂಪ್ ಅವರ್ ಆಫ್ ಅನ್ನ ಜುನಿಯಾ ಸಾಕ್ರಿಫೈಸ್ ಕೇ ತ ಪರ್ಸನಲ್ ವರ್ಕ್ ಡೊಮೆಸ್ಟಿಕ್ ವರ್ಕ್ ಆಸ್ತಿ ಸೊಡ್ಡಿ ಅವರಿಂದ ನವಂಬರ್ ನಾಚಾರಿಗೆ ಕೊರಿ ಅವರಿಯ ಎನ್ವಾಲ್ ಸನಿಕ್ರಮರಿ ಅವೊಮೆಸ್ಟಿಕ್ ವರ್ಕ್ ಜನ ಎಕ್ಸಲಂಟ್ ಎಂತೂಸಿಯಾಶನ್ ಫಾರ್ ದರ್ ದೆಲ್ಫೇರ್ ಆಫ್ ಸ್ಕ್ಯಾನ್ ಸರ್ ದರ್ ಓನ್ ಅಲರ್ಮ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ ಎಲ್ಲ ಮೀಟ್ ಕೇಳಿ வி ஆர் கோயிங் டு கலெக்ட் தர் வியூஸ் கேதர் த வியூஸ் ஆஃப் அவர் அலம் ஐ இன் தட் மீட்டிங் துமி காய் தான் இது மாதிரி அனௌஸ் கேட்கறாங்க இந்த கலாய் அந்த அஸ்தி மேட்ரு பற்றும் கலெக்ட்ரியா ஜினேஷ் சார் மீட்டிங் வைக்கா இந்த மாதிரி இன்டர்வியூக்காய் தாமத்து காய் காய்ச்சல் க்ளீங்காக சங்கித்யா எல்லாம் பேசிக்கிறீ துமி மீட்டிங் ஆகி ஒன்னு நாலு பேர் அஞ்சு பேர் அதாவது நூறு பேர் நூறு பேர் வரக்கூத்தப்பட டைம் ஆனா தலைக்க நான் தாமசில்லை இது ஒன்று அஞ்சு பேர் இப்போ ஆறு பேர் சூப்பர் வேன் கமிட்மெண்ட்ஸ் ராடி ஒத்தாக இருக்கணும் ஒத்தாக இருவோ ஒரு வியூஸ் காயம் இஸ்ரீ எல்லாம் கரெக்டியா இல்லை அமே அலோகிறதையா இருபத்தொன்னு மீட்டிங்கும் எலெக்ஷனும் அவர் டெமோக்கிரி டெமோக்கிரசன் அதுக்கு தங்க லைஃப் மெம்பர்ஸ் சொடுவோம் சார் ஃபர்ஸ்ட் இல்லை இல்லை கை தப்பி மின்னத்தாமா சார் தெரியுது சார் சார் டைம் ஷார்ட் அதுக்கொண்டு அது டொண்ட்டி ஒன் டேஸ் அது டைம் தே ட்வெண்ட்டி ஒன் டேஸ் டைம் டைம் தவ உடனே ஒன்று ஒன் பத்து நாள் டைம் தவ அவர் அவர் வி லாஸ்க்க அவர் அலம் நைட்டு டு பிகம் லைஃப் மெம்பர்ஸ் துமி கரெண்ட் அக்கௌண்ட்டு துமித்தொம்பது ரூபாய் செஞ்சக்கா அவரு மெங்கே ஆயிரம் ரூபாய் திறந்து சார் ஐநூறுபேர் சிறந்தது சார் ஐநூறு பேர் தெரிஞ்சது டைம் தவ சார் அங்கே ஐநூறுபா தெரிய தெரிய இல்லை அதுக்கு ಏನೋ ನಿಮ್ಮ ಎಲೆಕ್ಷನ್ ಅನೌನ್ಸ್ ಕೊರ ಗ್ರೂಪ್ ಹ್ಯಾಂದತ್ತೆ ಏಳು ಪೇರ್ ಹಾಂಂದಗು ತುಂಬಿ ತುಂಬಿ ಸಂಗೀತ ಇನ್ನೂ ಪೇ ಹಾವಂದಗು ನೀರು ಅವರ್ ಹಂಬ್ಲಿ ಹಂಬಲ್ ರಿಕ್ವೆಸ್ಟ್ ಇಸ್ ಡೋಂಟ್ ಎಕ್ಸ್ಕ್ಲೂಡ್ ದ ಲಾರ್ಜಸ್ಟ್ ನಂಬರ್ ಆಫ್ ಅಲಮೈ ಇನ್ ಅವರ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ ತುಮಿ ಎಕ್ಸ್ಕ್ಲೂಡ್ ಎಕ್ಸ್ಕ್ಲೂಡ್ ತುಂಬಿ ಕಣ ಎಸ್ ಎಕ್ಸ್ಕ್ಲೂಡು ಕಣ ಡೆಮಾಕ್ರೆಟಿಕ್ ಪ್ರಾಸ್ಮಿರಿ ಇರೂತೇ ಅದು ಅಲಂನೆಯ ಕೋಣ ಮೈತಾವೆ ಅವಳು ತೆನಸ ಸರ್ ಪುನಃ ಸರ್ ಪುಷರೇ ಸತ್ತೆ ತುಂಬಿ ಕಾ ಎ ಕಾಲೇಜ್ ರೆಂಡ್ ಅಕ್ಕಿ ಸ್ಟಾಫ್ ರಂಗ ಪುಸ್ತಾನ ஒன்னும் சொல்லல

அதாவது சார் மொண்ட விஷயம் ஏழு பேர் மூணு ரெண்டு பேர் மூணு பேர் வாய்ஸ் அக்கணும் இல்லைன்னா மூணு பேருமே அவங்க சார் வெல்கம் மோஸ்ட் வெல்கம் கரெக்டா எலெக்ஷன் ப்ராசஸ் கரெக்ட் கரேண்ணா தூமி கரே எலெக்ஷன் ப்ராசஸ் அதாவது ஒப்புதல் ஹிபிரோட சவோ இல்லை ஹிபிரோட காய்க்க காய்க்கறது சொந்த மீட்டிங்கும் சார் திஸ் இஸ் ஆல் ஆலம் நை the like are asking alam naik sangaria so daiagiri maximum 15th date maximum or the comparable able to register to 2 hours and above kai gal ja re manadi turadavo pin kal leladu we are going to send a letter to the registrar protesting against this unethical election illegal karvai but ellavi

பத்திரம் பதிவுனும் ஒன்றும் காப்பி அஸ்தா காப்பி ஹடி காப்பி சென்ட் டுஜிஸ்ட்ரேஷன் இன்ஸ்பெக்டர் ஜெனரல் அதாவது மூர்த்தி உன்னை அட்ரஸ்க்கு அப்புறம் இல்லை சொல்றாசி அலாங் வித் யோர் சிக்னேச்சர் மினிஸ்டர் லெட்டர் अपील सो मिनिस्ट्री आफ रिजिस्ट्रेशन जी कलेक्टर आफी जी मधुरे कलेक्टर आफी कलेक्टर कलेक्टर जी जॉइंट डायरेक्टर आफ कॉलेज एजुकेशन बिकॉज़ द काउंसिल इज इन्वॉल्व्ड इन दिस प्रोसेस अभी तलता कर रहे हैं फर्स्ट टाइम तलता कर रहा है तो चीज नहीं मिलने वाला तो मुझे ना चलो ये लोग कौन भी उनका बदल कर रहा है कौन बदल बदल कर उन्होंने तो सेकंड टाइम इसका आंसर मिला थोड़ा को हाउ कैन यू से दैट द सेवन पीपल दिस ये लोग डमी अंग अंग और और भी तो సో ది లీడర్ గర్దను గవర్నమెంట్ చెప్పేసి యాస్ ద సెక్రటరీ జాయింట్ డైరెక్టర్ కెన్ ఆల్సో ఫైనాన్సియల్ ఇన్సర్పుడన నలండికిడి కొడు పొసందు ఉత్తన పది కర ఓకే దలమారి అమీ కోంగోంగ కలన్నేగిలు తప్పు కల్పినా కలటరే సార్ అమీ కరరే తప్పున హా అమీ తప్పు వేటం చెల్లన తప్పున హా అంగ వి మస్ట్ చేంజ్ ది ఆటోక్రాటిక్ ప్రాసెస్ ఇంటూ ఎ డెమోక్రాటిక్ ప్రాసెస్ మదమ్ ఐ మీన్ స్ట్రాంగ్నెస్ తోత డిటర్మినిటిక్ తోత ఇలా తల్ప కెరువే ద ఐ వెరీ అలమ్నై i my humble appeal to you please uh, attend all attend that uh, tomorrow's meeting 13th saturday so the meeting for tomorrow prem ji vishesha mahalama astitana ava review sangwa the signature campaign success ke tamanadi te tella thuri am uh, pala vidama ve anga anugul set okay kindly please. attend welcome sir jukos santosh thank you welcome thank you sir chokkat uh, correct your kan sangira asi uh, chokkat kan chali chokkat kan musunami nimenti merle janu ప్రే కలెంగి అంగోంట ఇంట్వ్యూ మింగీ విల్ డా పడే ఆ కాల సార్ థ్యాంక్ యూ సార్ ఓకే సార్ థ్యాంక్ యూ సార్ థ్యాంక్ యూ థ్యాంక్ యూ